பிரம்மா திருவிஷ்ணு தேவோ மகேஸ்வரர் புரிஷாட்சா பலபிரம்ம தஷ்மேஸ்ரீ புலவே நமஹத் அம்பா சாம்பவி பந்திரமௌளி ரவண்ணா பர்ணா மகாபார்வதி ராதி கண்பதி சிவாத்ரி கார்த்தியாயி வைணவி சாமித்ரி நமதேமன சுபரவி சாம்ராஜ்யா விஷ்ணோபதி ஸ்ரீராஜராஜேந்திரே எல்லாம் வந்த திருநிதி மாவட்டத்திலே ஏனமலை பகுதியிலே வீட்டிலிருந்து வரலாற்று கேந்தார் அண்மையான ஸ்ரீ கனகாம்பி அம்பாளுடைய ஆலயத்திலே கும்பாபிஷேக புண்ணிய கைங்கறிய வேலைகள் மிக சிறப்பாகவும் மங்களகரமும் நடைபெற்று வருகின்றது எதிர்வருகின்ற ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி வரை தைப்பூச பௌதமி மின்னாலே அம்பாளுடைய குடமுழுக்கு அம்பாளுடைய நூற்றி எட்டு ராஜோபுர கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு அம்பாவுடைய திருவரணம் கூறியிருக்கிறது அதனை பேர் இந்திய தினத்திலே அம்பாளுடைய இந்திர பூஜை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது இந்திர பூஜையானது அம்பாளுடைய பாலத்திலே எந்திரம் வைக்கப்பட இருக்கின்றது இன்றைய தினம் விநாயகப் பெருமான் சுப்பிரமணிய பெருமான் கனகாம்பி அம்பாலின் ஏனைய பரிவாரமூர்த்திகளுக்கான தந்திரமானது அபிஷேகத்துடன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது இந்த தந்திரத்திலே அம்பாளை ஆவகணம் பண்ணி லலிதா சகசநாமம் பாராயணம் பண்ணி இங்கே சமர்ப்பணம் பண்ணி விகேத பூஜைகள் நடைபெற்றிருக்கின்ற நடைபெற்றிருந்திருந்தது ஆகையினாலே இந்த எந்திரமானது அம்பாளுடைய பாலத்திலிருந்து அம்பாளுடைய அனுக்கிரகங்களை வருகின்ற அடியார்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்கான இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது ஆகையினாலே இந்த ஜந்திரத்திலே பூஜை கலந்து கொள்ளக்கூடிய அடியார்கள் ஆலய தர்ம பரிபாலத்தினர் கலந்து கொண்டு இந்த ஜந்திர பூஜை இன்றையிலிருந்து எதிர்வருகின்ற இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் காலை மாலையாக நடைபெற இருக்கின்றது காலை அபிஷேகம் விஞ்ஞானம் அபிஷேகம் பூஜைக்கு நடைபெற இருக்கின்றது இந்த பூஜை கலந்து கொள்ளக்கூடிய அடியார்கள் ஆலய பரிபாலத்தினர் கலந்து கொண்டு இந்த பூஜையில் பங்கு கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்வதோடு இந்த ஜந்திரமானது அம்பாளுடைய சக்தியை வெளியூற்றுகின்றது இந்த ஜந்திரமானது வந்து நாங்கள் அம்பாளை ஆவணம் பண்ணி ஒவ்வொரு நாளும் அம்பாளுடைய நாமங்களை உச்சாரணம் பண்ணி அம்பாளுக்குரிய பீஜ பீஜாச்சிரமென்று சொல்லக்கூடிய அந்த பீஜ மந்திரங்களை அங்கு உச்சாரணம் பண்ணி அந்த ஜந்திரத்திலே அருள் அருள் கூடுகின்ற அதாவது அவர் வந்து சக்தியை கூட்டுகின்ற நிகழ்வு இங்கே ஒவ்வொரு நாளும் காலவில் நடைபெற இருக்கின்றது இந்த பூஜை நடைபெற்று அதாவது கும்பாசத்தில் அண்டைக்கு முதல் நாள் அதாவது இருபத்தி எட்டாம் தேரில் மாலை அம்பாளுடைய ஜந்திர ஸ்தாபனம் என்ற நிகழ்வோடு அம்பாலை அங்கே வைக்கின்ற விலையிலே இந்த ஜெந்திர ஸ்தாபனம் நடைபெற இருக்கின்றது அந்த ஜந்திரஸ்தானத்தை வைக்கின்ற பொழுது அந்த ஜந்திரம் வைக்கின்ற பின்பு அம்பாளுடைய பின்பத்தை அந்த மேலே வைப்பார்கள் அந்த நாங்கள் செய்கின்ற இவள் நாள் நடைபெற்ற அந்த ஜந்திர பூஜையுடைய அனுக்கிரம் அம்பாளிலே ஊடறுத்து ஊடலிலே ஏறி அந்த சக்தியை பரவூட்டுகின்ற நிகழ்வானது இந்த ஜெந்திர பூஜையை ஆரம்பித்து ஆரம்பிக்க இருக்கின்றது ஆகிய நிலை அடியார்களே இந்த ஜெந்திர பூஜையிலே கலந்து கொண்டு எல்லாம் பின் அம்பியுடைய திருவருளை பெற்று இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்வதோடு இந்த கும்பாசத்திலே கலந்து கொண்டு இந்த வையகத்திலே வாழ்ந்த அனுக்கிரகத்தை பெற்று நீரு சிறப்புடனும் மங்களம் வாழ்வதற்கு எல்லாம் அம்பியனவுடைய பெற்ற பெற்று மண்ணிலே நல்லவண்ணம் பாலவன் கேட்டுக்கொள்கின்றோம் பார்வதி